நபி மூசா துர்சீனா மலையருகே பாதணிதான் அணியவில்லை. எம் தூதர் அர்ஷரையே கழற்றி வர தேவையில்லை. மறையோனை காண்பதற்காய் மாண்புகளோ பிழையில்லை. எம் நாதரின் கண்ணியத்தை எடுத்துரைக்க மொழியில்லை. எம் நாதரின் கண்ணியத்தை எடுத்துரைக்க மொழியில்லை. நிச்சயமாய் நான் உங்களைப் போல் மனிதர்தான். நிச்சயமாய் நான் உங்களைப் போல் மனிதர்தான். மறுப்பேதும் இதில் இல்லை எனும் மறைவசனம் அருளும் விதம் எம்மவர்க்கு புரியவில்லை. நபியே நீர் கூறுங்கள் என விரிக்காமல் சொல்லவில்லை. நபியிடமே பணித்ததனை ஏன் தானோ பார்த்ததில்லை. நபியிடமே பணித்ததனை ஏன் தானோ பார்த்ததில்லை. சந்திரனை பிளந்தனிகள் மறைந்தோட போவதில்லை. சந்திரனை பிளந்தனிகள் மறைந்தோட போவதில்லை. கேட்டவனும் மாநபியை ஏற்கத்தான் எண்ணமில்லை. தான் சொல்வதை செய்யும் வரை இறை தூதரை விடவில்லை. அவன் வாயை அடைத்துவிடும் உக்தியன்றோ வேறில்லை. இது அவன் வாயை அடைத்துவிடும் உக்தியன்றோ வேறில்லை. தூங்குவதால் யாவருக்கும் உளு முறியாமல் இருப்பதில்லை. நபி துகில் எழுந்தால் அன்னவர்க்கு உளு இருக்காமல் முறிவதில்லை. நபி துகில் எழுந்தால் அன்னவர்க்கு உளு இருக்காமல் முறிவதில்லை. இத்தனையாம் சிறப்புகளால் எங்களுக்கோ இருப்பதில்லை. தெரிந்தவரும் நம்மை போல் என சொல்லுவதை நிறுத்தவில்லை. தெரிந்தவரும் நபி நம்மை போல் என சொல்லுவதை நிறுத்தவில்லை. சாதாரண மனிதர் என்று முன் தூதர்கள் சொல்லாமல் இருந்ததில்லை. அவர் மக்கள் சொல்வதைத்தான் இறையோனே சகிக்கவில்லை. அச்சமூகம் சொன்னதை போல் எம் சமூகம் புதிதில்லை. போற்றிடுவோம் எம் நபியை மூழ்கிடுவாய் இறை அன்பில் இரண்டில்லை. எம் தூதரை படைத்திராமல் பூலோகத்தை படைப்பதில்லை. எம் தூதரை படைத்திராமல் பூலோகத்தை படைப்பதில்லை என்ற இறை வார்த்தையை நம்மில் சிலர் மீட்கவில்லை. கண்மணியின் மகத்துவம்தான் இறைவனிடம் குறையவில்லை. எம் சமூகம் புரிந்து கொள்ள நம்மிடமே தெளிவுமில்லை. நம்மிடமே தெளிவுமில்லை. ஏந்தல் நபி ஈமானில் எந்தவித குறைவுமில்லை. அன்னவரின் ஈமானில் துளியளவும் எமக்கு இல்லை. கஸ்தூரி திருமேனி வாசனை போல் எதுவுமில்லை. உமிழ்ந்ததனை தாங்கிவிட ஆள் இல்லாமல் இருந்ததில்லை. ரத்தினமாய் இருந்தாலும் மலிவாக போவதில்லை. ரத்தினமே அது என்று சொல்லத்தான் தேவையில்லை. மாநபியை ஒப்பிட்டு பார், மனித இனம் மறுக்கவில்லை. சாதாரண மனிதர் என்று சொல்வதைத்தான் பொறுக்கவில்லை. சாதாரண மனிதர் என்று சொல்வதைத்தான் பொறுக்கவில்லை.